சஜித் பிரேமதாச இரண்டாயிரத்து பதினெட்டு மற்றும் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டுகளில் நிர்மாண பணிகளை ஆரம்பித்து இடைநடுவில் கைவிட்ட கிளிநொச்சியில் சில வீடமைப்பு திட்டங்களை நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு பிரதேச அமைச்சர் டி பி சரத் உள்ளிட்டவர்கள் இன்று பார்வையிட்டனர். கிளிநொச்சி கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட புன்னை நீராவி பகுதியில் நிர்மாண பணிகளை ஆரம்பித்து இடைநடுவில் கைவிடப்பட்ட சில வீடுகளின் இன்றைய நிலைமையே இது.
වැඩපිළිවෙලක් නැතුව තමන්ගේ ජනාධිපති සිහුනයට කරපු වැඩ මේක.
எந்த திட்டமும் இல்லாமல் தனது ஜனாதிபதி கனவுக்காக இதைத்தான் செய்திருக்கின்றார்.
මේ මේ ගෙවල් මේ විදිහට මේ ෆවුන්ඩේෂන් එහා පැත්තේ තියෙන ෆවුන්ඩේෂන් එක දාපු එක.
இந்த வீடுகளும் அவ்வாறுதான். இங்கு அத்திவாரமிடப்பட்டுள்ளது. அவர்கள் பணத்தை ஒதுக்கி பெரிய வீடுகளுக்கு அடித்தளம் அமைக்கின்றனர்.
ඉතින් මේවට මුදලක් වෙන් කරලා මේ වගේ විශාල ගෙවල් ප්‍රමාණයකට ෆවුන්ඩේෂන් දාගෙන යනවා.
மக்கள் மத்தியில் நம்பிக்கையை உருவாக்குகின்றார்கள்.
මිනිස්සුන්ට මේ අර බලාපොරොත්තු ඇති කරනවා.
ஆனால் அவர்கள் மக்களின் பிரச்சனையை தீர்ப்பதில்லை.
හැබැයි මිනිස්සුන්ගේ ප්‍රශ්න විසඳන්නේ නැහැ.
சஜித்தும் அவரது குடும்பத்தினரும் தொடர்ந்தும் அதைத்தான் செய்து வருகின்றனர்.
හැමදාම සජිත්ලා කරේ ඕක තමයි. බලාපොරොත්තු ඇති කරනවා.
அவர்கள் நம்பிக்கையை உருவாக்குகின்றார்கள், பின்னர் பிரச்சனைகளை தீர்க்கவில்லை.
බලාපොරොත්තු ඇති කරලා ඊට පස්සේ ප්‍රශ්න විසඳන්නේ නැහැ. දැන් දැනුත් එහෙමනේ.
அவர் இன்னும் அப்படித்தான் செய்கின்றார்.
හැමතැනම යනවා. කොහේ හරි තැනක කවුරු හරි මිනිස්සු ටිකක් සූදානම් කරනවා.
ஒவ்வொரு இடங்களுக்கு செல்வார். அங்கு சிலரை தயார்படுத்தி வைத்திருப்பார்.
තමන්ගේ මන්ත්‍රීවරු ටික සූදානම් කරනවා.
தனது எம்பிக்களை தயார்படுத்தி வைத்திருப்பார்.
නගරයට ඇවිල්ලා වී වලට මිලක් නැහැ, අරකට මිලක් නැහැ, ගෙවල් හදලා නැහැ කියලා පොඩි වොයිස් කට් එකක් දෙනවා.
ஒவ்வொரு இடங்களுக்கும் சென்று நெல்லுக்கு விலை இல்லை, அதற்கு விலை இல்லை, வீடுகள் கட்டப்படவில்லை, மக்களுக்கு நியாயமான தீர்வுகளுக்காக உழைக்கவில்லை என்று சிறிய வாய்ஸ் கட் வழங்குவார்.
අර අර තමන්ගේ පැවැත්මට වැඩ කරනවා මිසක මූලසාර ජනතාවගේ විසඳුම් සඳහා වැඩ කරලා නැහැ.
சஜித் இந்த வீடுகளை கட்ட எடுத்துள்ள முயற்சி மூலம் அதுவே தெரிகின்றது.
ඒක තමයි සජිත්ගේ මේ ගෙවල් හැදිල්ලෙන් අපිට පේන්න තියෙන්නේ. ඉතින් සජිත් මෙහෙම කරනවට වඩා ගෙවල් ප්‍රමාණය අඩු කරලා හරි සම්පූර්ණ කරා නම් මේ මිනිස්සුන්ගේ අවශ්‍යතාවය සම්පූර්ණ කරන්න තිබ්බ ක්‍රමානුකූලව.
நாட்டின் அடிப்படை சட்டத்தின் பிரகாரம் சஜித் அல்ல, தவறுகள் செய்த எந்த ஒரு தலைவரும் எதிர்காலத்தில் தண்டிக்கப்படுவார்கள். அது இந்த அரசாங்கத்தின் வேலை அல்ல, அது நாட்டின் அடிப்படை சட்டம்.
එහෙම නෙවෙයි මේ කරලා තියෙන්නේ. තමන්ගේ ඡන්ද ප්‍රෝග්‍රෑම් කරලා තියෙන ඒවයි ප්‍රතිඵල තමයි මේ ජනතාව භුක්ති විඳින්මින් ඉන්නේ.
நாட்டில் சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் போது அது பழிவாங்கும் செயல் என பலரும் பேச ஆரம்பித்துள்ளனர்.
රටේ මූලික නීතියට අනුව වරදවල් කරලා තියෙන ඕනෑම නායකයෙක්, සජිත් නෙවෙයි ඕනෑම නායකයෙක්ට ඉස්සරහදී නීතිය ක්‍රියාත්මක වෙනවා.
இது பழிவாங்கும் செயல் அல்ல. ஊழல் மோசடி இடம்பெற்றிருந்தால் அது தொடர்பில் சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும்.
ඒක මේ ආණ්ඩුවේ වැඩක් නෙවෙයි, රටේ මූලික නීතිය.
நாம் எதற்கும் அழுத்தம் விடுக்க மாட்டோம்.
එහා අපි බලපෑම් කරන්නේ නැහැ කිසිසේත්.
இதேவேளை நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சினால் பரந்தன் பகுதியில் நிர்மாணிக்கப்பட்ட வீடொன்று பயனாளிகளிடம் இன்று கையளிக்கப்பட்டது. இதன் பின்னர் பரந்தன் பகுதியில் மற்றுமொரு வீட்டுக்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்வும் இடம்பெற்றது.